தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் நாம் ஜோவாஷ் அரசரை பார்க்கின்றோம். இவர் சிறிய வயதிலேயே அரசராகிறாரு. நேற்று கேட்ட மாதிரி இவருக்கு அறிவுரை சொல்ல தலைமை குரு ஜெஹோயாதா அவர் இருக்கிறாரு. அவருடைய அறிவு அறிவுரை எல்லாமே சிறப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. அரசாங்கம் சிறப்பாக இருக்கு. ஆனால் காலப்போக்கில் என்ன பண்ணிடுறாரு, ஜெஹோயாதா இறந்து போயிட்டுகின்றார். இந்த தலைமை குரு இறந்து போகின்றார். அதனால அவருக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு யூதாவின் தலைவர்கள், பெரியவங்க அப்படின்னு சில பேர் வந்து அறிவுரை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அவருடைய பிரச்சனைகளை துவங்குகின்றது. அவர் தவறான பாதையில் வழிநடத்தப்படுகின்றார். சிறிது சிறிதாக சீரழிவு. அவருடைய அரசாங்கமே சிறிய நாட்டு படையால் வந்து ஆட்கொள்ளப்படுகின்றது. இத்தனைக்கும் அவங்க பெரிய ஃபுல் படையும் கூட எடுத்துகிட்டு வரல, சும்மா அப்படியே வராங்க. இவங்களை முழுமையாக தோற்கடிக்கிறாங்க. அரசரையும் கைப்பற்றி அவரை மிகவும் கடினமாக நடத்தி இறுதியில் அவரை கொலையும் செய்கின்றார்கள். அவரும் ஒரு நல்ல அடக்கத்தை கூட பெறவில்லை. மற்ற மகன்கள், தாவீதின் வழியில் வந்த மற்ற அரசர்கள் பெற்ற ஒரு மகிமையை அவரால் பெறக்கூட முடியாமல் அந்த விதத்தில் அவர் இறந்து போகிறார். எல்லாம் கடவுளுடைய பாதையிலிருந்து வழுவி வேறு பாதையில் இந்த தலைவர்கள் கொடுத்த அறிவுரையின் பிரகாரம் நடந்ததன் காரணம்தான். இதே போல ஒரு அரசரை நாம் நினைவு கூறுகின்றோம் இந்த தருணத்தில். எட்டாம் ஹென்றி, இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த அரசர். அவரும் கூட முதல்ல மிகவும் முனைப்போடு கத்தோலிக்க கிறிஸ்தவத்தை கடைபிடித்து வந்தவர் மட்டும் இல்லை, அதுக்கு அதை டிஃபெண்ட் பண்ணி அவர் எழுதியும் இருக்கின்றார். லூத்தரனிசம் அப்போ தான் வளர்ந்துட்டு இருந்த காலம். அப்போது அது லூத்தரனிசம்க்கு எதிராகவும் லூத்தரன் ஐடியாவுக்கு எதிராகவும் பாரம்பரிய கத்தோலிக்க திருச்சபையின் சார்பாகவும் அவர் எழுதியும் கூட இருக்கின்றார். டிஃபெண்டர் ஆஃப் the faith அப்படின்ற ஒரு டைட்டிலையே திருத்தந்தையிடமிருந்து அவர் அந்த காலத்தில் பெற்றார். ஆனால் அவருடைய தன்னலனுக்காக அவர் வழுவி சென்று அவர் எழுதிய கூற்றுகளையே அவர் கைவிட்டு திருச்சபையை பிளவுபடுத்தி இங்கிலாந்தில் ஆங்கிலிக்கன் சர்ச் என்பதை ஏற்படுத்தியார். அதுக்கு ஏற்படுத்துறது மட்டும் இல்லை, அதுக்கு தன்னையே தலையாய தலைவர், supreme head of the church in England அப்படின்னு அறிவித்து கொண்டார். தானாகவே அறிவித்து கொண்டார், நான் தான் இந்த இந்த இங்கிலாந்து நாட்டின் திருச்சபையின் தலையாய தலைவர் அப்படின்னு. யாரெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை எல்லாம் கொலை செய்தார். குறிப்பாக இன்றைய இரண்டு புனிதர்கள், ஜான் ஃபிஷர், தாமஸ் மோர். இவர்கள் இருவருமே தங்கள் மனசாட்சிக்கு விரோதமாக அவரை திருச்சபையின் தலையாய் தலையர் பெயர்னு ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அறிவித்ததுனால கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் தாமஸ் மோர் இறப்பதற்கு முன்பாக என்ன சொல்கிறாருன்னா, நான் கண்டிப்பாக அரசருடைய ஊழியன் தான், ஆனால் அதற்கு முன் மேலாகவும் அதுக்கு முன்பாகவும் கடவுளுடைய ஊழியன் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நற்செய்தியின் அழைப்பு கூட. ஒருவர் கடவுளுக்கும் பணத்திற்கும் ஒரே சமயத்தில் சேவை செய்ய முடியாது. நம்ம சூஸ் பண்ணணும். கடவுளுக்கு முதலிடம். கடவுளுக்கு சேவை செய்வதற்கு முரண்பாடான ஒரு சேவையை சக மனிதர்களோ இல்லை பணமோ இந்த உலகத்தின் ஆசையோ நம்மிடம் எதிர்க்கும் எதிர்பார்க்கும் பொழுது நாம் அதற்கு இணக்கம் தெரிவிக்கக்கூடாது. கடவுளுக்குத்தான் முதலிடம், கடவுளுக்கு அப்புறம்தான் மற்றவங்க அப்படின்ற இதில் இருக்கும் பொழுது நாம் வழுவி செல்வதற்கு வாய்ப்பில்லை. அந்த விதத்தில் இருவருமே மனசு.